நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சகரியா நான்கு ஆறு. என்னுடைய ஆவியினாலே ஆகும். But by my spirit. Zechariah four verse six. அன்பு சகோதர சகோதரிகளே, குறிப்பிட்ட ஒரு காரியத்தை ஜெபத்திலே ஆண்டவரிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் அல்லவா? இன்னும் பரிசுத்த ஆவியானவருடைய கையிலே நாம் ஒப்படைக்கவில்லை. ஏன் இந்த தாமதம்? ஆவியானவர் கையிலே ஒப்படைப்போம். கர்த்தர் மகிமையாய் அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பார். ஆமன், ஆமன். கர்த்தருடைய ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்திலே அநேக காரியங்களை கேட்டு கேட்டு சோர்ந்து போய்விட்டோம் ஐயா. உம்முடைய கரத்திலே, ஆவியானவருடைய கரத்திலே முழுவதுமாய் அந்த காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஏற்ற சமயத்திலே அவற்றை எங்களுக்கு நிறைவேற்றி தரப்போகிற தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.